காலைதோறும் புதியவை. வார்த்தைகளில் கவனம். ஜூலை பனிரெண்டு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று. ஆசிரியரான will Carlton என்பவர் தன்னுடைய சிறந்த கவிதையான முதல் குடியேறியவனின் கதை என்ற இணைப்பில் மாடுகளை வெளியே செல்ல அனுமதித்தற்காக தன்னுடைய மனைவியை கடிந்து கொண்ட ஒரு குடியானவனை பற்றி பேசுகிறார். கடினமான சொற்களை பேசிய பின்னரே அவன் தன்னுடைய மனைவியிடம் மன்னிப்பு கேட்க விரும்பினாலும் அவன் மனைவியின் முகம் பாதி அகங்காரமாக தோற்றமளித்ததால் அவன் மன்னிப்பு கேட்கவில்லை. அன்று மாலை புயல் வருவது போல இருந்ததால் வழக்கத்துக்கு மாறாக சீக்கிரமே வீடு திரும்பிய அவன் வீட்டில் தன் மனைவியை தேடினான். ஆனால் அவள் வீட்டில் இல்லை. ஆனால் மேஜையின் மீது ஒரு சீட்டு இருந்தது. அவளது முயற்சியையும் மீறி மீண்டும் மாடுகள் வெளியே சென்று விட்டன என்று அவைகளை கண்டுபிடிக்கத்தான் சென்றுள்ளதாகவும் அந்த சீட்டின் வாசகம் கூறியது. அவள் புயலில் சிக்கி இறந்துவிடக்கூடும் என்ற அச்சமும் உணர்வும் அவனை பற்றி கொண்டதால் தன்னுடைய நாயையும் கூட அழைத்து கொண்டு தன் மனைவியை தேடலானான். இரவு முழுவதும் தேடியும் பயனொன்றுமில்லை. மறுநாள் காலை அவன் தன் வீடு திரும்பிய பொழுது அவன் மனைவியை எந்த இடத்தில் வைத்து கடினமான வார்த்தைகளை பேசினானோ அதே இடத்தில் அவள் இறந்து கிடந்தாள். இந்த கதையை முடிக்கும்போது will Carlton எழுதும் முடிவுரை மிகவும் அருமையானது. பட்டம் விடும் சிறுவர்கள் தங்கள் பட்டங்களை மீண்டும் இழுத்து கொள்வர். ஆனால் வார்த்தைகளை பறக்க விடும்போது அப்படி செய்ய முடியாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நீங்கள் பேசும் வார்த்தைகள் கருணை உள்ளவைகளாக, மற்றவர்களை உற்சாகப்படுத்துபவைகளாக, பிறருக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கட்டும். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஏழு. உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாத படிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாய் இரு. ஒன்று தீமோத்தேயு நான்கு பனிரெண்டு. பவுலார் தன் இளம் ஊழியருக்கு வார்த்தையை குறித்து சொன்ன ஆலோசனை அது. நாம் பேசும் வார்த்தைகளால் தேவனை வருத்தப்படுத்த முடியும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பது. ஜெபம். பிதாவே, எங்கள் வார்த்தைகள் தந்திரமானதாய் இராமல் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்க கிருபை அருளும். ஆமேன்.